முன் வெளியான தகவல், ஒரு நாள் முழுக்க பொதுத்துறை வங்கி ஏதாவது ஒன்றில் தங்க நகை அட வைக்க உட்கார்ந்து இருக்கிறீர்களா? நிச்சயம் அந்த கஷ்டம் பலருக்கும் நடந்திருக்கும். தங்களது அடகு வைக்கும் இடத்திற்கு செல்ல டோக்கன் வாங்க வேண்டும். அதன் பிறகு தங்க நகை அடகு வைக்க நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டும். கிட்டத்தட்ட பணம் கிரெடிட் ஆகி வங்கியை விட்டு வெளியே வர மாலை நான்கு மணி வரை கூட ஆகிறது. தங்க நகை அடகு வைக்கும்போது நகை மதிப்பீட்டாளர் என்பவர் வங்கி பணியாளராக இருக்க மாட்டார். அதே சமயம் பெரும்பாலும் ஒப்பந்த பணியாளராகவே இருப்பார். அவருக்கு ஆயிரம் ரூபாய் அடைந்து நான்கு ரூபாய் என்ற விகிதத்தில் அதிகபட்சம் முன்னூறு ரூபாய் ஒரு நகை கடனுக்கு வழங்க வேண்டி இருக்கிறது. ஒரு நாளில் தங்க நகை மதிப்பீட்டாளர் எவ்வளவு சம்பாதிப்பார் என்பது உங்களுக்கு தெரியுமா? வட்டி விகிதம் என்ன? அது பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, வீடியோவை தொடர்ந்து முழுமையா பாருங்க. பொதுத்துறை வங்கிகளில் தங்க நகை அடகு வைப்பது ஏழை மக்களின் மிகப்பெரிய விருப்பமாக உள்ளது. ஆனால் பொதுத்துறை வங்கிகளில் ஒரு நாள் முழுக்க காத்திருக்கும் நிலை இருக்கிறது. இதில் வட்டி விகிதம் குறைவு, நகைக்கு அதிக பணம் போன்ற காரணங்களால் இந்தியன் வங்கி, கனரா வங்கி, பாரத் ஸ்டேட் வங்கி, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி போன்ற பொது தேர்வுகளில் அதிகம் பேர் நகைகளை அடகு வைக்க ஆர்வம் காட்டுகிறார்கள். அதே சமயம் பொதுவாக எட்டு புள்ளி ஐந்து சதவீதம் முதல் ஒன்பது சதவீதம் வரை பொதுத்துறை வங்கிகளில் வட்டி விகிதம் இருக்கிறது. இதில் அக்ரிலோன் மற்றும் வணிக கடன், சிறு வணிக கடன் என்று அழைப்பார்கள். இதற்கு வட்டி விகிதம் மிக குறைவு. இந்த கடனில்தான் ஏழை எளிய மக்களுக்கு பொதுத்துறை வங்கிகளில் அடகு வைத்து பணம் தருகிறார்கள். விவசாய கடனில் மூன்று லட்சம் வரை அடகு வைக்க முடிகிறது. நகை மதிப்பும் மிக அதிகமாக இருக்கும். அதே சமயம் ஒரு கிராமுக்கு ஒன்பதாயிரக்கு மேல் தருகிறார்கள். இதனால் ஏழை மக்கள் அனைவரும் பெரும்பாலும் நகையை அடை வைக்க பொதுத்துறை வங்கிகளையே நாடுகிறார்கள். அதே நேரம் பொதுத்துறை வங்கிகளின் நகை அடகு வைக்க ஒரு பவுன் என்ற அளவு கண்டிப்பாக பின்பற்றப்படுகிறது. ஏனெனில் சில நல்ல நகை மதிப்பீட்டாளர்கள் ஒரு பவுனுக்கு குறைவான நகையை கொண்டு சென்றாலும் அடகு வைத்து பணம் தருகிறார்கள். இந்த நகை மதிப்பீட்டாளர் பணி என்பது மிகவும் சவாலான பணி. ஒரு நாளில் அவர்களுக்கு பதினைந்து முதல் இருபது கடன்கள் தான் போட முடியும். எனவே பொதுத்துறை வங்கிகளில் அதற்கு மேல் நகை அடகு வைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனெனில் அதற்கே நான்கு மணிக்கு மேல் ஆகிவிடும். ஆகையால் நகை மதிப்பீட்டாளர்கள் தோராயமாக ஒரு நாளைக்கு பதினைந்து நகை கடன் என்றால் அவர்களுடைய ஒரு நாள் வருமானம் மட்டும் எவ்வளவு தெரியுமா? துறை மகன் மூவாயிரம் முதல் நான்காயிரம் வரை அவர்களுக்கு கணிசமாக கிடைக்கும். வார விடுமுறை போக ஒரு மாதத்தில் அவர்களுக்கு தோராயமாக எண்பது ஆயிரம் முதல் ஒரு லட்சம் வரை தாராளமாக கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களை பணி அசாத்தியமானது. ஏனெனில் நகை அடவைக்கும் மரம் வளரும் பெருமை இழந்து நீண்ட நேரம் காத்திருக்க முடியாமல் அவதி உடனே இருப்பார்கள். அதே சமயம் அவர்களை பொறுமையாக பக்குவமாக பேசி அடகு வைக்க வேண்டும். அதேபோல் நகை அடங்கில் பல்வேறு சந்தேகங்கள் மக்களுக்கு இருக்கும். அதையும் அவர்கள்தான் தீர்க்க வேண்டும். மேலும் நகை அடகு வைத்து அதை திருப்ப வருடம் தினமும் வருவார்கள். அவர்களுக்கும் நகையை திருப்பித் தர வேண்டிய பொறுப்பும் நகை மதிப்பீடியாளர்களுக்கு தான் உண்டு. போலி நகைகளை அடகு வைத்து பணம் பெற வருபவர்களும் சில நேரங்களில் உண்டு. அதையும் கவனமாக கையாள வேண்டும். என்னதான் வங்கிகள் ஆடிட்டிங் சோதனை என்று பல்வேறு தர சம்பவங்கள் வைத்திருந்தாலும் நகை மதிப்பீட்டாளர் செய்யும் சிறு தவறு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்திவிடும். தற்போதைய நிலையில் பொதுத்துறை வங்கிகளில் நகை மதிப்பீட்டாளர் பணி என்பது பெரும் சவால் ஆனதாகவே இருக்கிறது. ஏனெனில் அண்மை காலங்களில் தங்க நகையின் மதிப்பு உயர்ந்தால் தங்க நகை அடகு வைக்க வரும் மக்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ளது. இது கிட்டத்தட்ட ஆதார் மையத்தில் சென்று ஆதார் கார்டு என்பதற்கு சமமானது. தங்க நகை அடகு வைக்கும் போது தாங்கள் சந்தித்து அனுபவம் ஏதும் இருந்தால் கருத்துக்களை பகிருங்கள். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. உங்கள் கருத்துக்கள் என்னன்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
அடுத்த செய்தி, வங்கிகளை திணறடித்த பெண்கள் ரூபாய் ஐயாயிரம் மகளிர் உரிமை தொகையால் திருத்தணியில் சம்பவம். அதாவது தமிழக அரசு சார்பில் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான மகளிர் உரிமை தொகை ரூபாய் மூவாயிரம் மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக ரூபாய் இரண்டாயிரம் என்று மொத்தம் ஐயாயிரத்தை தமிழக அரசு வங்கிக் கணக்கில் வங்கிக் கணக்கில் செலுத்தியது. இதனால் பெண்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழக அரசு சார்பில் தகுதியான மகளிருக்கு மாதந்தோறும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாதமும் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று கோடி மகளிருக்கு அவர்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிர ஆயிரத்தை தமிழக அரசு செலுத்தி வருகிறது. தமிழக அரசின் இந்த நலத்திட்டம் பெண்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று வருகிறது. உங்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஐயாயிரம் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்று உங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கும். காலையிலேயே இந்த மெசேஜை பார்த்த பெண்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளன. அதோடு பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணமாக மூவாயிரம் மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகுப்பாக இரண்டாயிரம் என்று தமிழக அரசு மகளிர் உரிமை தொகையை செலுத்தியிருப்பது தெரிய வந்தது. இதில் தமிழகத்தில் விரைவில் தேர்தல் நடைபெற உள்ளதால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தை நிறுத்தம் செய்ய வாய்ப்புள்ளதாக நினைத்து தமிழக அரசு முன்கூட்டியே ரூபாய் ஐயாயிரம் வழங்கி உள்ளது. அது மட்டுமல்லாமல் திமுக அரசு மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் பட்சத்தில் இந்த மகளிர் உரிமை தொகை மாதம் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி இலவசங்கள் தொடர்பான வழக்கு மார்ச் மாதம் முதல் வாரத்தில் விசாரணைக்கு வருவதால் முன்கூட்டியே வரவு வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் உள்ள வங்கியில் ஒரே நேரத்தில் பணம் எடுக்க ஏராளமானவர்கள் கூடியதால் வங்கியில் கடும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டுள்ளது. வங்கிகளில் பொதுமக்கள் நிற்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது. இதனால் பெண்கள் பலரும் வங்கிகளின் முன்பு அமர்ந்திருந்தன. திருத்தணி மட்டுமின்றி தமிழகத்தின் வங்கிகளில் பல இடங்களில் இந்த அதிகம் கூட்டமாக இருக்கிறார்கள் பெண்கள் கூட்டம். இதனால் கடும் நெரிசல் ஏற்பட்டது. பெண்கள் காத்திருந்து ரூபாய் ஐயாயிரத்தை எடுத்து சென்றன. மொத்தத்தில் இந்த மகளிர் உரிமை தொகையால் தமிழக மகளிர் ஹாப்பியாகி உள்ளன. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிய பொறுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் அடுத்த வீடியோ என்ன போகிறாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இவ்வளோ நேரம் நீங்கள் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.